வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாமகவினுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு திரைத்துறையிலிருந்து பாராட்டுகள் குவிந்துட்டு இருக்குது. என்ன காரணத்திற்காக இந்த பாராட்டு என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. இந்த அறிக்கையானதுதான் திரைத்துறையில தற்போது பெருமளவுல பேசும் பொருளா பாராட்டிற்குரியதா மாறி இருக்குது. அந்த அறிக்கையில திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சுட்டி காட்டியிருக்கிறாங்கன்னா, நலிவடைந்த திரைத்துறையை பாதுகாக்க வேண்டும், மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய அறிக்கை. வெளியிலிருந்து பார்ப்பதற்கு ஜொலிப்பது போல தோன்றினாலும் உள்ளுக்குள் இருளாகவே காட்சியளிக்கிறது திரைத்துறை. திரைத்துறையை பார்த்தா நமக்கு என்ன தெரியும்? ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கும் பாக்குறதுக்கு, ஒரு heroines, heroes and then comedies, songs, ஃபைட்டுன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு ஒரு என்டர்டைன்மெண்டா ஒரு ஜொலிக்கிறது போல இருக்கும். ஆனா அது நிஜம் அல்ல. அதற்குள்ளாக ஒரு இருள் நிலையாதான் இந்த திரைத்துறை என்பது தற்போது விளங்கிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. இரண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் நடிகர் சங்கத்திற்கும் இடையே ஏற்பட்டிருக்கும் கருத்து மோதல்களால் திரைத்துறையே முடங்கும் நிலை உருவாகி இருக்கின்றது. அண்மை காலமாவே பார்த்தோம் அப்படின்னாக்க நடிகர் சங்கம், இயக்குநர்கள் சங்கம் சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. இதுல சில நடிகர்களுக்கு சில இயக்குநர்களை பிடிக்காது, சில இயக்குநர்களுக்கு சில நடிகர்களை பிடிக்காது. இது போல நடிகர்கள் சங்கத்திற்கும் இயக்குநர்கள் சங்கத்திற்கும் இடையே இருந்திருக்கக்கூடிய கருத்து மோதல் என்பது மிகப்பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இதனால திரைத்துறையே வந்து முடங்கும் அளவிற்கு இன்னைக்கு வந்து நமக்கு பல்வேறு விடயங்கள் திரைத்துறையில ஆபாசங்களும் இருக்குது, அதே சமயம் நிறைய கருத்துக்களும் இருக்குது. திரைத்துறையில தேவையற்ற விடயங்களும் இருக்குது, அதே போல தேவையான விஷயங்களுமே பல்வேறு திரைப்படங்கள்ல இருக்கின்றது. சோ இது எல்லாமே வந்து முடங்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்குது. இது மாற வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, பெரிய பட்ஜெட் திரைப்படங்கள் வெளியாகும் போது ஒரு படத்திற்கு அதிக அளவாக இருநூத்தி ஐம்பது திரையரங்குகள் மட்டுமே வழங்கப்பட வேண்டும். இதுல என்ன அப்படின்னா, ஒரு பெரிய அளவுல ஒரு பட்ஜெட் படம் வருது அப்படின்னா, இது சின்ன சின்ன பட்ஜெட்ல இருக்கக்கூடிய படங்கள் இருக்குது இல்லையா, இவங்களுக்கெல்லாம் தேட்டரே இருக்கிறது கிடையாது. இவங்க எல்லாம் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னாக்க பெரிய அளவுல நஷ்டம் அடைகிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு பெரிய படம் வருதுன்னா ஒரு இருநூத்தி ஐம்பது தேட்டர் கொடுங்க, அந்த தேட்டர்ல அவங்க டேஸை வந்து கால்குலேட் பண்ணி டேஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க சொல்லுங்க. மத்த எல்லா தேட்டருமே அவங்க எடுத்துட்டாங்கன்னா குறு படத்தை எடுக்கக்கூடியவங்க, குறைவான பட்ஜெட்ல எடுக்கக்கூடியவங்களுக்கு பெரிய அளவுல ஒரு தாக்கம் ஏற்படுது, கஷ்டம் ஏற்படுது. இந்த நிலை மாற வேண்டும்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, ஒரு பெரிய திரைப்படத்தை தயாரிப்பதற்கு ஆகும் செலவுகள் கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் நாயகனின் ஊதியத்திற்கு செலவாகுது. ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா, இப்ப நம்ம நிறைய படத்துல பார்ப்போம்ல, ஆஹ் அவருக்கு இத்தனை கோடி சம்பளம், இவருக்கு இத்தனை கோடி சம்பளம்னு அந்த மாதிரி இல்லாம ஓரளவுக்கு அந்த படத்தினுடைய பட்ஜெட் எவ்வளவு வருதோ அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்ட் மட்டுமே நடிகர்கள் பெற்றுக்கொள்வது மிகச்சிறந்தது. இது இயக்குநர்களுக்கும் படத்திற்கும் பாதிப்பில்லாத அளவுக்கு இருக்கும், அடுத்தடுத்து படங்களை படைப்பாகுவதற்கு இயல்பா இருக்குன்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பதன் மூலமாக மட்டும்தான் திரைத்துறையை காப்பாற்ற முடியும். என்ன அப்படின்னா, இப்ப வந்து ஏதாவது ஒரு இஷ்யூ அப்படி கிரியேட் ஆகுதுன்னா அதுல ஒருத்தவங்க ஒருத்தவங்க விட்டு கொடுக்கணும். ஒன்னு இயக்குநர்கள் நடிகர்கள் கூடயோ அல்லது நடிகர்கள் இயக்குநர்கள் கூடயோ விட்டு கொடுத்து போறதுனாலதான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். அதை விட்டுட்டு இங்க வீண்டாவாதம் பண்ணிக்கிட்டோ பிரச்சனை வளர்த்திக்கிட்டோ இருந்தா நஷ்டம் ரெண்டு சைடும் தான். இயக்குநர்கள் இல்லாம நடிகர்கள் கிடையாது, நடிகர்கள் இல்லாம இயக்குநர்கள் கிடையாது. சோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பரஸ்பர நல்லுணர்வு இருக்கணும்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, திரையுலகைக்காக தமிழ்நாடு உள்ளாட்சி கேளிக்கை வரியை ரத்து செய்ய தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். எல்லா துறைக்குமே வந்து வரி இருக்குது, அது போல திரைத்துறைக்குமான வரியும் இருக்குது. அந்த கேளிக்கை அது சொல்றாங்க இல்லைங்களா, கேளிக்கை வரியை வரியை வந்து ரத்து செய்ய சொல்றாங்க. அந்த கடைசியா சொல்லக்கூடியதான் மிக முக்கியமான பாயிண்டா பார்க்கப்படுகின்றது. திரைத்துறையில் உள்ள லட்சக்கணக்கான தொழிலாளர் குடும்பங்களின் வாழ்வாதாரங்களை பாதுகாக்க வேண்டும். திரைத்துறை அப்படின்னாக்க நடிகர் நடிகைகள் மட்டுமே கிடையாது, இயக்குநர்கள் ப்ரொடியூசர்ஸ் மட்டும் கிடையாது. அந்த திரைத்துறைக்குள்ள பல்வேறு கலைஞர்கள் இருக்கிறாங்க, மேக்கப் ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க, அண்ட் then ஒரு சாரி வியரிங் பண்றவங்க, ஒரு காஸ்டியூம் மேக்கர் டிசைனர்ஸ் இருக்கிறாங்க, நெக்ஸ்ட் கேமராமேன் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க. நிறைய லட்சக்கணக்கான ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்கன்னா அதுல நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க பயனடைகிறாங்க, அவங்களுடைய ஜாப்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கு யாருக்குமே பிரச்சனை வரக்கூடாது. படம் மட்டும் நம்ம பார்க்கிறோம், ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கடினங்கள், அதுக்கு பின்னாடி உழைக்கக்கூடிய நபர்களுடைய ஊதியங்கள் எல்லாமே இதனால பிரச்சனையா போயிடும். இப்ப இயக்குநர்களுக்கும் நடிகர்களுக்கும் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாக்க அவங்க ரெண்டு பேரும் மட்டும் பாதிக்க போறது கிடையாது, அவங்க கோடி கோடியா சம்பாரிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா அதையும் தாண்டி இடையில இருக்கக்கூடிய இது போன்ற திரைத்துறையை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான கலைஞர்களுடைய வாழ்க்கை பாதித்து விடக்கூடாது. அதனால நீங்க எல்லாருமே பரஸ்பர நல்லுணர்வோடு இருந்து அடுத்தடுத்த படைப்புகளை படைக்க வேண்டும் சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையானதான் மிக முக்கியமா பார்க்கப்படுகின்றது. இதை பார்த்ததுமே இந்த அறிக்கை வந்து திரைத்துறையில பெரிய அளவுல பகிரப்படுகிறது. பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாமே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு, பெரிய பெரிய இயக்குநர்கள் எல்லாமே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சு பாராட்டு தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. என்னன்னா, தமிழ்நாட்டுல எண்ணற்ற பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் ஏதோ ஒரு அறிக்கை, ஏதோ ஒரு விடயம் குறித்து மட்டும்தான் பேசுவாங்க, திரைத்துறைக்கு பேச மாட்டாங்க. எப்போதுமே திரைத்துறைக்கு எதிராக பாமக இருக்கிறது போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த மாதிரியான ஒரு அறிக்கை வெளிவந்து நடிகர்கள் மத்தியில, இயக்குநர்கள் மத்தியில, அதுல பணியாற்றக்கூடிய கலைஞர்கள் மத்தியில பாராட்டுக்குரியதா எந்த ஒரு ஊடகம் பெரிதா பதிவேற்றம் செய்வது கிடையாது. பதிவேற்றம் செய்ய மாட்டாங்க, சுத்தமா அது குறித்து கன்சிடரே பண்ண மாட்டாங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு தலைவர் ஒரு அறிக்கை விடுறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு அதை டீட்டெயிலா அனலைஸ் பண்ணிருப்பாரு, எந்த அளவுக்கு அது குறித்த டேட்டாவை எல்லாமே வந்து ஆஹ் பெற்றிருப்பாரு. அது இதுல எதை நம்ம வந்து பிரதிபலிக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு எவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் அதை பத்தி பேசுறாங்களா, திரைத்துறையை பத்தி பேசுறாங்களான்னா கிடையாது. ஆனா திரைத்துறையிலும் இருக்கக்கூடிய பணியாளர்களுடைய பிரச்சனையை முழுமையாக உணர்ந்து அவர்களுக்கு எண்ணற்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்குதோ அதெல்லாமே வந்து சுமூகமா இருக்கணும்னு சொல்லிட்டு பேசுறாரு இல்லைங்களா. அந்த ஐடியாலஜிக்கல், அந்த திங்கிங் அப்படின்றத திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
அதுதான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வேளாண்மைக்கு பிரச்சனை நான் பேசுறாரு, மக்களுக்கு பிரச்சனை நான் பேசுறாரு, மின்சார உயர்வு நான் பேசுறாரு, தமிழ்நாடு அரசு அவலங்களை பேசுறாரு, அது மட்டும் தாண்டி திரைத்துறையை பத்தி பேசுறாரு, இப்படி எல்லா துறையை பத்தியும் பேசுறாரு இல்லையா? அதுதான் விஷயம். அதுதான் இங்க வந்து இப்ப விஜய் சிகரெட் அடிச்சதை வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கண்டிக்கிறாரு, சூர்யா வந்து ஒரு படத்துல அந்த மாதிரி பண்றாரு, தேவையற்ற காட்சிகளை வைக்கிறாரு, அதை வந்து கண்டிக்கிறாரு, ரஜினியை கண்டிக்கிறாருன்னு சொல்லிட்டு இதை மட்டுமே பெரிதுபடுத்தப்படக்கூடிய ஊடகங்கள் ஒரு அறிக்கை ஒரு தலைவர் விட்டுருக்கிறார். எந்த அளவுக்கு டீட்டெயிலா அனலைஸ் பண்ணி எந்த அளவுக்கு அதில் கஷ்டங்கள் இருக்குது, எந்த அளவுக்கு அதோடைய வரிகளை ரத்து பண்ணும், எந்த அளவுக்கு கலைஞர்களுடைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில் அனலைஸ் அந்த மாதிரி ஒரு டேட்டா கொடுத்து ஒரு அறிக்கை கொடுக்கறது பெரிய அளவுல ஒரு வரவேற்புக்குரியதா மாறி இருக்குது. இதையுமே வந்து பரிசீலனை பண்ணிட்டு இருக்கிறாங்களாம் நடிகர் சங்கங்கள், இயக்குநர்கள் சங்கம். ஏன்னா இப்ப அவங்க ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த படத்துல இருக்கக்கூடிய பல்வேறு இடர்பாடுகள் எல்லாமே அவங்களால மட்டும்தான் களைய முடியும். அதை விடுத்துட்டு அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அதை வந்து அவ்வளவு எளிதா அவங்களால கடந்து போக முடியாது. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அவர்களுக்கு அடுத்த கட்ட நகரை கொண்டு போய் சேர்க்க முடியாது. அதை தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார். இதை குறித்து ஒரு இயக்குநர்கள் சொல்லக்குள்ள ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு கட்சியினுடைய தலைவர் என்பதையும் தாண்டி ஒரு நடிகர் சங்கத்திற்கும் இயக்குநர்கள் சங்கத்திற்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்போ எவ்வாறு தீர்ப்பது, அவர்களுக்கு இருக்க இருக்கக்கூடிய அந்த இஷ்யூஸ் எல்லாமே எப்படி வந்து ரெக்கவர் பண்றது எல்லாத்தையுமே சொல்றாரு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக முக்கியமான இயக்குனர் பேர் இந்த இடத்துல சொல்ல வேணாம், அப்புறம் அவரை வந்து வேற மாதிரி காட்ட ஆரம்பிச்சிருவானுங்க இந்த ஊடகங்கள். நல்லதை பத்தி பேசுங்கடான்னா ஒருத்தையும் பேச மாட்டான். ஆனா இல்லாத ஒரு விஷயம், தேவையற்ற ஒரு விஷயத்தை வந்து பெரிய அளவுல பெருசுபடுத்தி பேசுவானுங்க. அதுதான் இந்த ஊடகத்தினுடைய அறம் என்று கூறிக்கொண்டு இயக்குநர்களும் நடிகர்கள் சங்கமும் மக்களை மகிழ்விக்கக்கூடியவர்கள், நல்லதொரு படைப்புகளை மேற்கொண்டு அடுத்த கட்ட நகர்விற்கு நீங்கள் செல்ல வேண்டும், உங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.